நம்மளுடைய ஜீரண மண்டலத்துக்கு டிராஃபிக் போலீஸா சொமட்டோஸ்டட்டின் அப்படின்ற ஹார்மோன் செயல்படுறத பார்த்தோம். அதுக்கு அடுத்ததாக gastrin hormone, HCl hydrochloric acid அதிகமாக சுரக்கணும். அது அப்போதான் நம்ம உதவும் நம்மளுடைய செரிமானத்துக்கு. அது குறைஞ்சா என்ன பிரச்சனை வரும், அதிகமான என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு பார்த்தோம். இந்த இதுல வந்து செக்ரிட்டின் அப்படின்ற ஒரு ஹார்மோன் பத்தி பார்க்கலாம்னு இருக்கோம். இந்த ஹார்மோன் எதுக்கு உதவுது அப்படின்னா, நம்மளுடைய ஆசிட் சுரந்து வயிற்றுக்கு வருது இல்லைங்களா, அப்போ திடீர்னு பேன்கிரியாட்டிக் கணையத்துக்கு போயிட்டு பைகார்பனேட் அப்படின்ற நொதியை சுரக்க வைக்கும். இந்த செரிமானன்றது வந்து வெறும் ஆசிட் மூலமா மட்டும் கிடையாது, இன்னும் 2-3 என்சைமேட்டிக் ஆக்ஷன்ஸ் எல்லாம் சேர்ந்து தான் ஒரு கலவையா கூழ்மமா எப்படி நம்ம ஜல்லி, மணல், சிமெண்ட் எல்லாத்தையும் கலந்து காங்கிரீட் போடுறோமோ அந்த மாதிரி நிறைய விதமான ஆசிட் என்சைம்லாம் கலந்து தான் செரிமானத்துக்கு உதவுது. அதில் ஒன்று தான் செக்ரிட்டின் ஹார்மோன். இது வந்து கணையத்திலிருந்து பேன்கிரியாட்டிக்ல இருந்து பைகார்பனேட் சுரக்கிறதுக்கு உதவுது. இது என்ன பண்ணுது அப்படின்னா அமில அல்கலைன் லெவலை பேலன்ஸ் பண்ணுது. பிஹெச் லெவல், பாடி பிஹெச் லெவல்னு சொல்லுவாங்க. இந்த பிஹெச் லெவல் அப்படின்றது என்னன்னா 1ல இருந்து 7 வரைக்கும் இருந்தா அசிடிக் லெவல், பாடியை வந்து அசிடிக் கண்டிஷன்ஸ்ல இருக்கு. ஆசிட் லெவல் அதிகமான ஒரு மனப்பதற்றம், மூச்சு திணறல் இதெல்லாம் வரும். 7க்கு மேல 7ல இருந்து 14 வரைக்கும் இருந்தா அல்கலின் லெவல்னு சொல்லுவாங்க. இந்த அல்கலின் லெவல் அதிகமான என்ன பிரச்சனை வரும்னா ஒரு மந்தமான சூழ்நிலை, ஒரு சுரணையே இல்லாம அப்படின்ற மாதிரியான சூழ்நிலை எல்லாம் வரும்னு சொல்லுவாங்க. பட் இதை 7ன்றது வந்து நியூட்ரல் லெவல். இந்த பிஹெச் லெவலை மெயின்டைன் பண்றதுக்கு தான் இந்த செக்ரிட்டின் ஹார்மோன்லாம் சுரக்குது. அந்த பிஹெச் லெவலில் மெயின்டைன்ல இருக்கும்போது தான் அமில நிலை கரெக்டாகவும் அல்கலின் லெவல் கரெக்டாகவும் செயல்பட்டால் மட்டும்தான் நம்மளுடைய செரிமானம் சரியா நடக்கும். அது சரியா நடக்கலைன்னாக்கா நெஞ்சிரித்தல், வாய் பிடிப்பு, ஒரு மாதிரி ஸ்டொமக் அப்செட், வாய் தொல்லைகள்லாம் நிறைய வரும். ஸோ இதை பற்றின முழுமையான அறிவியல் ரீதியான தகவல்களை முழு வீடியோவை கீழே கொடுத்துருக்கேன், பார்த்து பயன்பெறுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.